அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fami Nizar kitchen. இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி நாலு கிலோ சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். நான் ஒரு பெரிய டபரா எடுத்துக்கிட்டேங்க. அதில் நானூறு எம்எல் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் சூடானதுக்கப்புறமா ஒன்றரை கிலோ பெரிய வெங்காயம் நான் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுடுறேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நல்லா வேகணுங்க. வெங்காயம் நல்லா வணங்கினா தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போது வெங்காயம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வெந்துருச்சு. இப்போ நான் இதில் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை இதில் கலந்துடுறேன். இப்போது இதை நல்லா வணக்கி விடுங்க. இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும். இஞ்சி நூறு, பூண்டு நூறு ரெண்டும் சரி சமமாக எடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கினதும் அரை கிலோ தக்காளி நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுவும் அதில் கலந்து நல்லா வதக்கி விடுறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேங்க. கொத்தமல்லி இலை அது ஒரு கால் கட்டு, அதுவும் நல்லா வணக்கி விட்டுக்குங்க. சக்தி சிக்கன் மசாலா பொடி ஐம்பது கிராம் அது அதில் சேர்த்திருக்கேன். நாலு கிலோ சிக்கனுங்க. ரெண்டு கிலோ சிக்கன் ஃபஸ்ட்டு நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது ரெண்டு கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்குள்ளார நம்ம கேஸை சிம் பண்ணி வைக்கலாம், அது வந்துடட்டும். அது வரைக்கும் நம்ம இந்த சிக்கனை போட்டு இதில் என்னென்ன இன்னி போடணுமோ போட்டு நம்ம மெதுவாக வணக்கி விட்டுட்ருக்கலாம். அது வந்ததும் அதோடு சேர்த்திக்கலாம். புதினா அஞ்சு விரலுக்கு அடங்குற மாதிரி கொஞ்சம் போட்டுக்குங்க.
பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர், அதாவது கரம் மசாலா, இது ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்குங்க. இப்போ நல்லா வணக்கி கலந்து விடுங்க. நான் ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ மறுபடியும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். மொத்தம் மூன்றரை ஸ்பூன் இப்போ வரைக்கும் போட்டிருக்கேன். இப்போ மீதி சிக்கனும் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்ம நாலு கிலோ சிக்கனும் போட்டாச்சு. இப்போ இது நல்லா மசாலாவில் கலந்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் மறுபடியும் நான் சேர்த்திருக்கேன். மொத்தமாக நாலரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் எப்படி வேணும்னு பார்த்து நீங்கள் சேர்த்திக்கிங்க. உப்பு காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கலந்துக்குங்க. இப்போ இது நல்லா வணங்கட்டுங்க. பாருங்கள், சிக்கன் இப்போது நல்லா வணக்கி விட்டாச்சு. இப்போ தண்ணி நம்ம கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சிக்கனும் தண்ணியும் ஈக்குவலாக இருக்கணும், அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா அது கொதிக்கும் போது சரியாயிரும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மறுபடியும் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது இன் மிக்சியில் வந்துட்டு முந்திரி ஒரு நூறு கிராம், கசகசா ஐம்பது கிராம் ரெண்டுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அது மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் அதில் கலந்து விட்டுருக்கேன்.
இப்போது நல்லா கலக்கி விடுங்க. முந்திரியும் கசகசாவும் போட்டு கிரேவி செய்யும்போது நல்லா அல்டிமேட்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம் கிரேவியோடது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா வெந்துருச்சு. தண்ணி வந்துட்டு கொஞ்சம் சுண்ட சுண்டட்டும். கிரேவி வந்துட்டு கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு நம்மளுக்கு வரணும். அதனால கொஞ்சம் சுண்ட வைக்கலாம். இப்போது அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. அப்பப்போ நடுவில் கலந்து விட்டுக்குங்க. உப்பு காரமும் எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க முடிஞ்சது. ஃபைனல் டச்சு கொத்தமல்லி தூவியாச்சு. ஒரு நூற்றம்பது தேங்காய் எண்ணெய், நூற்றம்பது எம்எல் தேங்காய் எண்ணெயும் ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம அருமையான சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். Thank you.